எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான ஒரு பணி வாய்ப்பு வாலண்டியர்ஸ்க்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கடைசியாக பார்த்த ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகேல வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு கரங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன சர்வே வந்து எவ்வளோ கவுண்டிங்களோட ப கவுண்டிங்களோட பண்ணீங்களோ ஸோ அந்த கவுண்டிங்க்கான பைசா வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ அதுக்கான பேங்க் டீட்டெயில்ஸ் கலெக்ஷன் பண்ணுற ஒர்க் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் அன்பு கரங்களில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸும் வந்து உங்களுடைய கோஆர்டினேட்டர்கிட்ட வந்து கொடுத்துருங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் போயிட்டுருக்கிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம itk த்ரீ பாயிண்ட் ஓ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ itk த்ரீ பாயிண்ட் ஓவில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவு வாலண்டியர்ஸ் தான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. ஏன்னா எப்படி செலக்ட் பண்ணாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு அடுத்த, அதாவது டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணவங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஓ ஒர்க் பண்ணவங்களுக்குலாம் ஒரு குழப்பமான சூழ்நிலையே வருது. அந்த மாதிரி அவங்க வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பதில் வந்து சரியான ஒரு ரீசன் கிடைக்கலன்ற மாதிரியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படி தான் இருக்குது. நிறைய தன்னால் தன்னார்வலர்கள் வந்து ஏமாந்து போயிட்டாங்கன்னே வந்து சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஓவில் செலக்ட் ஆனவங்களுக்கு ஆப் வந்து ரொம்பவே பிரச்சனையாக இருக்குது. ஒரு சிலருக்கு எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. ஒரு சிலருக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிங்க் கலரான பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகாமல் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ ஐடி த்ரீ பாயிண்ட் ஓவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருபது பேர் வந்து மேப் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து இருபது பேர் வந்து கண்டிப்பாக அட்டண்டன்ஸ் வந்து போட்டே ஆகணும். அதுவும் முக்கியத்துவம் வந்து எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்டு தான் இருக்கணும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ itk த்ரீ பாயிண்ட் ஓவில் வந்து குறைந்த தன்னார்வலர்களேன்றதால வந்து பார்த்திங்கன்னா விசிட் வரவும் இல்லை உங்களுடைய ஃபோட்டோஸை செக் பண்ணவும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க, அட்டண்டன்ஸ் போகிறதுலேயும் கவனமாக இருங்க. ஒரு நாள் கூட லீவ் வந்து விடக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து கவனத்தில் பார்த்துட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா தான் அடுத்தடுத்த வேலை வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதோட வந்து இப்போ கண்டினியூவேஷனாக வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை. ஸோ இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒர்க்னே சொல்லலாம். அதுலேயும் வந்து சில வாலண்டியர்ஸ் வந்து விருப்பம் தெரிவிக்காமல் இருக்கிறாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுற வாலண்டியர்ஸாக மேபி இருக்கலாம். ஸோ ஒர்க் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்பை வந்து யூஸ் பண்ணிக்க தான் நினைப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஒர்க்காக வந்து போயிட்டு இருந்தது. இந்த ஒர்க்கு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான முன்னேற்பாடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபை வந்து மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறதே ரொம்ப குறைவான வாய்ப்புகள் தான் நம்மளுக்கு கிடைக்குது. அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது கஷ்டமாக போயிடும். ஸோ வந்து எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து கிடைக்கிற வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை இப்போதைக்கு இருக்கிறது வந்து இந்த ஜாப் அப்டேட் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாலண்டியர் வந்து சொன்னாங்க, எங்களுக்கு வந்து நான் முதல்வன் திட்டத்தில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கால் பண்ணி கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு யாராச்சும் அந்த மாதிரி கேட்டிருந்தாலோ இல்லை நான் முதல்வன் பற்றி ஏதாச்சும் ஜாப் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாலோ வந்து மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்காக நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.